வா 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 வா.
Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரமதான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் எப்போவுமே ப்ரீ ப்ரிப்ரேஷன்னாலே வந்து மேக் அண்ட் ஃப்ரீஸ் ரெசிபீஸ் தான். நான் எப்போவும் ரமதானுக்கு எப்படி தயாராகுவேன்னா, வீட்டை க்ளீன் பண்ணுறது, ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது, கிச்சனை ஒதுக்குறது, அப்புறம் தேங்காய் துருவி வைக்கிறது, கசகசா பாதாம் பேஸ்ட் அரைச்சி வைக்கிறது, ரொம்ப முக்கியமாக இந்த மாதிரி ஃப்ரீசர் ஐட்டம்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஒரு சில பேர் வந்து ஷர்பத்துக்கு கடப்பாசி ரெடி பண்ணி வைக்கிறது, அப்புறம் பாதாம் பிசின் சப்ஜா எல்லாம் ஊற போட்டு வச்சுப்பாங்க. அதெல்லாம் நான் அன்னன்னைக்கே வந்து பண்ணிக்குவேன். பட் இந்த ஃப்ரீசர் ஐட்டம்ஸ் பண்ணுறதுக்கு தான் நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனாலும் நிறைய பேர் வந்து இந்த ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் வந்து அன்ஹெல்தின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் நம்ம இதை எவ்வளோ டைம்குள்ளே கன்சியூம் பண்ணுறோங்கிற அதை பொறுத்து தான் வந்து இருக்குது. அதனால தான் எப்போவுமே என்னோடய மேக் அண்ட் ஃப்ரீஸ் ரெசிபிஸ் வந்து ரமதானுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து வரும். நான் எப்போவுமே 10 நாளைக்கு முன்னாடியெல்லாம் ப்ரிப்ரேஷன் வீடியோ வந்து போட்டதே கிடையாது. ஸோ இந்த ஃப்ரோசன் ரெசிபீஸில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே கறியை வச்சு 2 விதமான ஃப்ரீசர் ஐட்டம்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து 1.5 கிலோ அளவுக்கு பீஃப் வந்து எடுத்திருக்கேன். இந்த பீஃபை வச்சு நாம் இன்றைக்கி வந்து கறி கட்லட்டும் கறி வடையும் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டுக்குமே கொஞ்சம் வித்தியாசம் வந்து இருக்குது. பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பீஃப்க்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய குழம்பு மசாலா தூள், அதாவது Kayal Masala தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் வந்து காயல் மசாலாக்கும் கலரி மசாலாவுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்குறீங்க. அதை வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த கறியில் 3 டேபிள் ஸ்பூன் நிறைய Kayal Masala தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நாம் யூஸ் பண்ணுறது வந்து 1.5 கிலோ கறி. ஸோ கொஞ்சம் அதிகமாக மசாலா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்துருக்கிறது வந்து அதிகமான கறினால நான் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். நாம் இதில் பின்னாடி மசாலா எதுவும் சேர்த்துக்க போகிறது கிடையாது. உருளைக்கிழங்கு, பருப்பு எல்லாமே சேர்த்துக்கணும். ஸோ இப்போவே தேவைக்கு அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கணும். நான் எடுத்தது வந்து ஒரு 1/2 லிட்டர் பேக்கெட் தான். அதில் முக்கால்வாசி வந்து எல்லாமே வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். நம்ம வந்து பீஃபை வேக வைக்கும் போது நிறைய தண்ணி விடும். ஸோ அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. ஜஸ்ட் அந்த ஸ்பூனை மட்டும் அலசி வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது வந்து குக்கரை மூடி வந்து ஒரு 6-7 விசில் வந்து நீங்கள் வேக வச்சா போதும். முக்கியமாக இந்த பீஃப் கட்லெட்டுக்கு இல்லைனா கறி வடைக்கு வந்து நம்ம ரொம்ப கெட்டியான கறி தான் யூஸ் பண்ணணும். நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து என்ன மாதிரி கறி யூஸ் பண்ணேன்னு சொல்லி காட்டியிருந்தேன். நல்லா கெட்டியான கறியாக இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கறி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி வந்து லஞ்சுக்கும் சமைச்சிட்டு இருந்தேன். அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சிக்கனில் கலரி கறி வந்து பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து இந்த கலரி மசாலாவுக்கும் Kayal மசாலாவுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் Kayal Masala வச்சு எல்லா குழம்பும் பண்ணிக்கலாம். அதாவது கறியானோ மீனானோ சாம்பார், அப்புறம் முட்டைக்கறி, கருவாடு, இப்படி எதுக்கு சேர்த்தாலுமே வந்து நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் வந்து கறி மசாலா, மீன் மசாலான்னு சொல்லி தனித்தனியாக அரைச்சி வைக்கிறது கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரே மசாலா தான். மல்லி, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையுமே போட்டு மொத்தமாக அரைச்சி வச்சுக்குவோம். அப்புறம் கலரி மசாலாங்கிறது ஜஸ்ட்டு நீங்கள் சிக்கன், பீஃப், மட்டன் இந்த மூணுலேயுமே வந்து பண்ணுறது. எங்கள் ஊர் கல்யாண விருந்துகளில் இந்த கலரி கறி தான் பண்ணுவாங்க. டேஸ்ட் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கலரி மசாலாவும் காயல் மசாலாவும் வேணும்னா பிரச்சனையே இல்லை, நம்ம காயல் கிச்சன்லேயே நம்ம சேல் பண்ணுறோம். நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கேளுங்க, கொரியரில் வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. இந்த கலரி மசாலா வச்சு நான் பண்ணக்கூடிய இந்த கோழிக்கறி ரெசிபி இன்றைக்கி நான் டீட்டெயில்டாக நான் வந்து காட்டலை. நம்ம சேனலை நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் பீஃபை வேக வச்சுட்டு கலரி கறியும் ஆக்கிட்டு அன்றைக்கி நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல. அதாவது நைட்டுக்கு மேலே ஒரு 7 மணிக்கு மேலே தான் திரும்பவும் நான் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கறியை வந்து வேக வச்சுட்டா போதும். நம்ம வந்து பண்ணக்கூடிய கறி கட்லெட்டுக்கும் கறி வடைக்கும் வந்து ஒரே மாதிரியான மசாலா போட்டு தான் வந்து கறியை வேக வச்சுக்கணும். இந்த கறி வடை வந்து எங்கள் ஊரில் ரொம்ப பாரம்பரியமாக பண்ணுறது. முள் சாம்பாருக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு வந்து செய்வோம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த கறி வடைக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. இந்த பருப்பு வந்து ஜஸ்ட் ஒரு 1 hour ஊறி வந்தாலே போதும். நாம் எடுத்திருக்க அளவு வந்து ஜஸ்ட் ஒரு 300 கிராம் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். நான் காலையில் வேக வச்சுருந்த கறியை நைட் ஒரு 7 மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கறியெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நீங்கள் கறி வந்து பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், இளங்கறியாக வந்து இருக்காது. நான் சீக்கிரமாக வேகாதுன்னு நினச்சேன், பட் ஒரு 6-7 விசிலே வந்து வெந்து வந்துருச்சு. பட் இந்த கறி வடைக்கும் சரி, கறி கட்லெட்டுக்கும் சரி, கறி இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் பெட்டராக இருக்கும். நான் கறி வேக வைக்கும்போது தண்ணி ரொம்ப குறைவாக தான் சேர்த்துருந்தேன். பட் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நீங்கள் இதே ரெசிபியை வந்து மட்டனில் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி விடாது. மட்டனில் பண்ணாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கணும். ஹை ஃபயரில் வச்சு தண்ணியை வற்ற வச்சுக்கோங்க. அதுக்கடையில் நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்துக்க போகிறேன். நான் ஒரு 3/4 கிலோ உருளைக்கிழங்கு வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து கறி கட்லெட்டுக்கு யூஸ் பண்ண போகிறேன். கறி வடைக்கு வந்து துவரம் பருப்பு சேர்க்கணும், கறி கட்லெட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கணும். இதுதான் வந்து ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசம். அப்புறம் கட்லெட்டுக்கு இந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் போட்டு பிரட்டி எடுப்போம். கறி வடைக்கு வந்து அந்த வேலையெல்லாம் இருக்காது. நான் 1.5 கிலோ அளவுக்கு வந்து கறி வாங்கியிருந்தேன். அதில் வந்து பாதியை வந்து கட்லெட்டுக்கு எடுத்துக்க போகிறேன். ஸோ 3/4 கிலோ அளவுக்கு நான் உருளைக்கிழங்கு வந்து வாங்கியிருக்கேன். கறியும் கிழங்கும் ஒரே அளவில் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ 3/4 கிலோ கறிக்கு வந்து 3/4 கிலோ கிழங்கு அந்த அளவுக்கு நான் வாங்கியிருக்கேன். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ கிழங்கு எல்லாத்துக்கும் தோலும் எடுத்து முடிச்சுட்டு இந்த தண்ணி இன்னும் வத்துற மாதிரி தெரியல. ஸோ நான் பெரிய அடுப்புக்கு வந்து மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி போட்டு இதையும் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன்.
நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இடையில என் மகளும் வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டா. என்னை தேடி வந்து தவழ்ந்து கிச்சனுக்குள்ளேயும் வந்து வந்தாச்சு. ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு கால் பண்ணி சீக்கிரம் வந்து வீட்டுக்கு வாங்க, மகளை கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் எல்லாம் என்னால் வந்து வீடியோ எடுத்து வந்து போட முடியாது. நான் ஏன் வந்து வீடியோ வந்து போடுறதுக்கு இவ்வளோ லேட் ஆகும்னு சொல்லி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து மகா அழுக ஆரம்பிச்சிருவா, என்னை தேட ஆரம்பிச்சிருவா, இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒன்று நடந்துடும். வீடியோ கூட எடுத்துருவேன், வாய்ஸ் கொடுக்கறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இவங்கள்ட்ட பிள்ளையை கொடுத்துட்டு நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அம்மா உம்மா பாய். அம்மா குக் பண்ணிட்டு இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. போவேனா பாய் சொல்லிருங்க. பாய் சொல்ல அவ்வளோ.
ஸோ ரெசிபியை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு ப்ரொமோஷன் வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம சேனலுக்கு உம்மு ஃபேஷன்ஸ்ங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து அபாயாவும் ஷால்ஸும் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த க்ரீன் கலர் அபாயா வந்து நான் தான் வந்து சூஸ் பண்ணி அனுப்பியிருந்தேன். இந்த கலர் வந்து எங்கிட்ட இது வரைக்கும் கிடையாது. ஸோ நான் கேட்ட மாதிரியே வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. கிளாத்துமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பொதுவாக சிம்பிள் டிசைன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த டிசைன் வந்து எனக்கு பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஜிப் கூட வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி அபாயில கூட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஃபாரின் மேடும் இருக்குது, சிம்பிளாகவும் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய விதமான ஹிஜாப்ஸும் வந்து வச்சுருக்காங்க. ஹிஜாப்ஸில் வந்து நீங்கள் பார்ட்டிக்கு வியர் பண்ணுற மாதிரியும் வச்சுருக்காங்க. அப்புறம் நார்மலாகவும் இருக்குது, ஷிஃபான், சாட்டின் இப்படி எல்லா விதமான கிளாத்லேயும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்க நம்பரை நான் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் குரூப் கூட வந்து வச்சுருக்காங்க, அந்த லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அதிலையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இவங்களோட Insta Link கும் நான் கீழே கொடுத்துருக்கேன். பட் அங்கே வந்து அவங்க அந்தளவுக்கு ஆக்டிவாக இல்லை. நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக நான் இவங்கள்ட்ட இந்த க்ரீன் கலர் ஃபர்தா மட்டும் தான் கேட்டிருந்தேன். எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பட் அவங்க எனக்கு இந்த ஸ்டோன் ஃபர்தாவும் சேர்த்துமே வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பொதுவாக நான் இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ஃபர்தாலாம் அந்தளவுக்கு போட மாட்டேன். பட் அவங்க எனக்கு ரொம்ப அன்பாகவே அனுப்பி வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாகவும் சந்தோஷமாகவும் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச அபாயம் நிறையவே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். எனக்கு இதோடு சேர்த்து 2 ஹிஜாப்ஸும் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒன்று ஸ்டோன்ஸ் வச்ச ஹிஜாப், இது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கலர். ஒரு சைடில் மட்டும் ஸ்டோன் வந்து வச்சுருந்துச்சு. இன்னொன்று வந்து காட்டன் ஷால் மாதிரி இருந்துச்சு. எனக்கு பொதுவாக வந்து பெருசான ஷால் வந்து நல்லா பிடிக்கும். இது வந்து நல்ல பெருசாக லென்த்தியாக வந்து இருந்தது. ஸோ இப்போ வந்து ரமதான் நெருங்குது. நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ஹிஜாப்ஸ் அப்புறம் அபாயெல்லாம் வாங்குறதுக்கு தயாராக இருப்போம். இந்த உம்மு ஃபேஷன்ஸில் நீங்களும் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த பீஃபில் உள்ள தண்ணி எல்லாம் வற்றி வரதுக்கு சரியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஆயிடுச்சு. அதுக்கிடையில் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது பீஃப் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆக்கிக்கோங்க. எந்த கிரேவியுமே இருக்கக்கூடாது. ஜஸ்ட் அந்த கறி மட்டும்தான் வந்து இருக்கணும். எங்கள் ஊரில் நாங்கள் இதை தான் வரட்டின கறின்னு வந்து சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு வந்து போவோம், கெட்டு போகவும் செய்யாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொண்டு போகும்போது இது சாப்பிட்றதுக்கே ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் இந்த கறியை வந்து பாதியாக பிரிச்சுக்கிட்டேன். ஜஸ்ட் அந்த கரண்டியை வச்சே வந்து பிரித்து வந்து எடுத்துக்கிட்டேன். எல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான். சரியாக 3/4 கிலோலாம் இருக்குதான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி ரெண்டையுமே ஒரே டைமில் தான் பண்ணணும்னு இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் கறி கட்லெட் மட்டும் தனியாக பண்ணிக்கலாம், கறி வடையும் வந்து தனியாக பண்ணிக்கலாம். இதுக்கடையில் வந்து உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் உருளைக்கிழங்கு வந்து தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. நான் அதில் தான் வந்து கறி வடைக்கு பருப்பு எல்லாமே வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ அந்த தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துட்டேன். அந்த கறி வடைக்கு சரியாக நான் 1.5 கப் அளவுக்கு வந்து பருப்பு வந்து எடுத்திருந்தேன். அதாவது 1/4 கிலோ கறிக்கு வந்து 1/2 கப் பருப்பு அந்த கணக்கில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ 3/4 கிலோ கறிக்கு வந்து 1.5 கப் பருப்பு வந்து சரியாக இருக்கும். இந்த துவரம் பருப்போட ஒரு 3 உருளைக்கிழங்கும் சேர்த்து வந்து வேக வச்சுக்க போகிறேன். இந்த கிழங்கு சரியாக வந்து 150 கிராம் வந்து இருந்துச்சு. ஸோ 1/4 கிலோ கறிக்கு வந்து உங்களுக்கு 1/2 கப்பு பருப்பும் ஒரு உருளைக்கிழங்கும் வந்து சரியாக இருக்கும். ஸோ இந்த பருப்பை வேக வைக்கிறதுக்கு நான் முதல்ல கிழங்கு வந்து தண்ணியை வந்து ஊற்றிக்கிட்டேன். மிச்சத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. நாம் இந்த பருப்பை வேக வச்சு எடுக்கும்போது இந்த பருப்பும் தண்ணியும் வந்து சமமாக இருக்கணும். தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 3-4 விசில் வந்து நீங்கள் வச்சா போதும். பருப்பு ரொம்ப கொலைய வெந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அந்த சைடில் வந்து கறி வடைக்கு பருப்பையும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சுட்டு இந்த பக்கம் கட்லெட்டுக்கு கறியும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து பிணைய ஆரம்பிச்சிட்டேன். பட் இன்னும் சூடு ஆறல, என்னால் வந்து பிணைய முடியல. இது கொஞ்சம் ஆறி வரட்டும். இதுக்கடையில் இதுக்கு தேவையான சின்ன பவுடர் மட்டும் வந்து நான் இடித்து எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக பட்டையும் கிராம்பும் வந்து இடித்து எடுத்துக்கணும். நான் சின்னதாக 3 பீஸ் பட்டையும் 5 கிராம்பும் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பவுடராக இடித்து எடுத்துருங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட் அதை விட இதுதான் டேஸ்ட் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த கட்லெட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றே மல்லி இலை தான். நிறைய மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையாக பார்த்து வாங்குங்க. நாம் எந்த அளவுக்கு மல்லி இலை சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இந்த கட்லெட்டில் வேறு எதுவுமே சேர்க்கல. அதாவது வெங்காயம் அது இது நம்ம அந்த மாதிரி எதுவுமே போட்டுக்கல. ஜஸ்ட் உருளைக்கிழங்கு கறி இவ்வளோ தான். நான் எப்போவுமே கறியும் கிழங்கும் ஒரே அளவில் தான் சேர்த்துக்குவேன். இந்த மாதிரி வந்து பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது இப்படி கறியாக தெரியும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் வந்து இதை விட கொஞ்சம் அதிகமாக கூட கிழங்கு சேர்த்துக்கலாம். அதாவது 3/4 கிலோ கறினா 1 கிலோ கிழங்கு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ தான் எனக்கு நினைவுக்கு வருது, நான் இன்னும் முட்டை சேர்க்கலை. நான் இப்போ இதில் வந்து ஒரு முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். நான் எப்போவுமே அரை கிலோ கறிக்கு தான் வந்து ஒரு முட்டை வந்து சேர்த்துக்குவேன். 1 கிலோ கறியாக இருந்தால் 2 முட்டை வந்து போட்டுக்குவேன். பட் இந்த முட்டை கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஸோ வந்து ஒரு முட்டையே போதும். எனக்கு இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ தேவைக்கு கொஞ்சமாக உப்பும் காரத்துக்கு கொஞ்சமாக மசாலாத்தூளும் திரும்பவும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், கட்லெட்டுக்குள்ளே மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. நான் இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே நைட்டு ஒரு 9-10 மணி வந்து ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் இதுக்கு எந்த வேலையும் பண்ண போகிறதில்ல. கட்லெட்டுக்கு மாவு ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். நான் இதை வந்து அப்படியே சில்லரில் வச்சுட்டேன். எதுவுமே கெட்டு போகாது, அப்படியே தான் இருக்கும். ஏன்னா நம்ம கறியெல்லாம் வேக வச்சுட்டோம், கெட்டு போகிறதுக்கு வந்து சான்ஸ் இல்லை. ஸோ கறி வடைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிட வேண்டியதான். ஸோ அதை வந்து பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்ச பிறகு பருப்பை வந்து ஓப்பன் பண்ணேன். பருப்பு எல்லாமே சரியாக வெந்து வந்திருக்கு. பட் கொஞ்சமாக தண்ணி இருக்க தான் செய்யுது. இந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக நான் வற்ற வச்சு எடுத்துக்க போகிறேன். தண்ணி எதுவுமே இல்லாமல் இருந்தால் தான் கறி வடை வந்து பொரிக்கும் போது செதறாமல் இருக்கும். உங்களுக்கு வந்து வீடியோலேயே தெரியும் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ சின்னதாக ஒரு ஃபோர்க் வச்சு கலந்து விட்டு தண்ணி எல்லாமே நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கிட்டேன். அடி பிடிக்காத மாதிரி வந்து பார்த்துக்கணும். நான் ரொம்ப கவனமாக தான் தண்ணி சேர்த்தேன். அப்படி இருந்தும் தண்ணி இருக்க தான் செய்யுது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கறி வடைக்கும் சின்னதாக மசாலா ஒன்று இடிச்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 10 ஏலக்காவும் 2 பெரிய பீஸ் பட்டையும் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு மசாலா கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கணும். நாம் இதில் வந்து மல்லி இலை எதுவும் சேர்த்துக்க போகிறதில்ல. ஸோ கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. கட்லெட்டுக்கு வந்து பட்டையும் கிராம்பும், கறி வடைக்கு வந்து ஏலக்காவும் பட்டையும் குழப்பிக்காமல் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த கறி வடைக்கும் ஒரு முட்டை வந்து சேர்த்துக்கணும். நான் இதையும் வந்து சேர்த்துட்டு சாப்பிட்றதுக்கு போயிட்டேன். இனி சாப்பிட்டு முடித்த பிறகு தான் வந்தேன். பருப்பு உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா ஆறி வந்திருக்கு, நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த பருப்பில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கறியில் சேர்த்து பிணைஞ்சிக்க வேண்டியதான். நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த பருப்புடைய அளவு வந்து ரொம்ப சரியாக இருக்கும். இந்த அளவு வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் ஊரில் ஒரு சில பேர் வந்து இந்த கறி வடைக்கு தேங்காய் பூ சேர்ப்பாங்க. தேங்காய் பூ சேர்த்தாலும் வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பட் நான் அதுக்கு பதிலாக தான் நான் இதில் வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துருக்கேன். இந்த கறி வடையில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, நாம் இதுக்கு பிரெட் க்ரம்ஸ்லாம் எதுவும் போட்டு பிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த கறி வடை மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டாலே போதும். அப்படியே வந்து வடை மாதிரி தட்டி பொரிச்சிக்கலாம். நாம் இது ஸ்நாக்ஸ் மாதிரி டீ இல்லைனா கஞ்சிக்கு கூட வந்து வச்சு சாப்பிட்லாம். இல்லைனா நான் சொன்ன மாதிரி முள் சாம்பார் இல்லைனா முள் தால்ச்சா இதுக்கெல்லாம் கூட ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், கறிவடை மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. நான் சொன்ன மாதிரி எல்லா பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. நீங்கள் இதை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக வந்து வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் வடையை பொரிக்கிறதுக்கு ஒரு 1 hour முன்னாடி எடுத்து வெளியே வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு வடை மாதிரி தட்டி பொரிச்சிங்கன்னா போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வந்து சாப்பிட்றது நல்லது. நான் வந்து ஒரு 2 வீக்ஸ் கிட்டே வந்து வச்சுப்பேன் எப்போவுமே. நான் சொன்ன மாதிரி இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு நைட் ஒரு 10 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எனக்கு எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாது. ஸோ நான் அப்படியே வந்து பேக் பண்ணி வந்து நான் உள்ளே வச்சிட போகிறேன்.
ஒரு 3 கவரில் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிட்டேன். இது வந்து எனக்கு நோம்புக்கு வந்து யூஸ் ஆகும். நம்ம மொத்தமாக ஒரே பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணாமல் நமக்கு ஒரு வேளைக்கு போதுமான அளவு வந்து தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் போதும். நான் அன்றைக்கி வந்து கவரில் தான் வந்து வச்சுக்கிட்டேன். நான் மாவு எடுத்து வச்சுருக்க ஒரு கவரில் வந்து எனக்கு ஒரு 15 வடைக்கிட்ட வந்து கிடைக்கும். எனக்கு வந்து அது ஒரு வேளைக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அப்புறம் சின்னதாக ஒரு கவரில் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து மறுநாள் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கறி வடைக்கும் கறி கட்லெட்டுக்கும் மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி வந்து அடுத்த நாள் ஈவினிங் தான் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். கட்லெட்டுக்குள்ளே மாவெல்லாம் எடுத்து ஒரு முறை நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு இனி நமக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து போட்டு எடுத்துக்கிட வேண்டியதான். ஸோ நான் வந்து கட்லெட்டுக்கு இந்த மாதிரி பேன்கோ பிரெட் க்ரம்ஸ் தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். எனக்கு எப்போவுமே இந்த ப்ரெட்டை அரைச்சி வந்து யூஸ் பண்ணுறது இல்லை நான் ரஸ்க் அரைச்சி யூஸ் பண்ணுற ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு வந்து பிடிக்காது. நீங்கள் இது வந்து கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். முன்னாடி இந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து எங்கள் ஊரில் அந்தளவுக்கு கிடைக்காது. நான் எப்போவுமே சிங்கப்பூர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வருவேன். பட் இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து கிடைக்கிது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி க்ரம்ஸ் கிடச்சிதுன்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ப்ரெட் க்ரம்ஸை எடுத்து வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஒரு சில பேர் இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக முட்டையில் வந்து டிப் பண்ணிக்குவாங்க. நான் அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டேன். எப்போவுமே கார்ன்ஃப்ளவரில் வந்து ஜஸ்ட்டு தண்ணி கலக்கி மிக்ஸ் பண்ணிக்குவேன், அவ்வளோதான். ஸோ எப்பவும் போல் வந்து நீங்கள் கார்ன்ஃப்ளவரில் வந்து டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு பரட்டி எடுத்துக்க வேண்டியதான். நான் சொன்ன மாதிரி இதுவுமே நீங்கள் பொரிக்கிறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எடுத்து வெளியே வச்சுருங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நோன்பு ஃபுல்லாக கூட வச்சுக்கலாம், கெட்டெல்லாம் போகாது. ரொம்ப நீங்கள் ஹெல்தி கான்ஷியஸாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெட்டு தூள் போட்டு கலந்து எடுக்கும்போது கையில் அவ்வளோ ஒட்டிக்கும். இதுதான் ரொம்ப எனக்கு எரிச்சலாக இருக்கும். ஸோ டிஷ்யூ வச்சு கையை தொடச்சிக்கிட்டே வந்து இருப்பேன். ஒரு சில பேர் வந்து ஸ்பூன் இல்லைனா ஃபோர்க்கெலாம் கூட யூஸ் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி கையால் முக்கி கையால் புரட்டி எடுத்தால் தான் வந்து அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நான் ஒரே டைமில் மொத்தமாக 3 இல்லைனா 4 எடுத்து புரட்டி எடுத்து வச்சுக்குவேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அவ்வளோதான், பீஃப் கட்லெட்டும் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ அதை நான் ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உங்களுக்கு பொரிச்சு வந்து காட்ட போகிறேன்.
கட்லெட் வந்து நம்ம எப்பவும் போல் பொரிக்கிற மாதிரி தான். பட் நீங்கள் கறி வடை பொரிக்கும் போது கையில் வந்து நல்லா தண்ணி நனைச்சிக்கோங்க. நம்ம தண்ணியை நனைச்சி பொரிச்சா தான் நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். நம்ம எப்படி பருப்பு வடை இல்லைனா உளுந்த வடைக்கு கையை தண்ணியில் முக்குவோமோ அதே மாதிரி இதுக்கும் வந்து கையை தண்ணியில் வந்து முக்கிட்டு தான் நீங்கள் வந்து பொரிக்கணும். பொதுவாக இந்த மாதிரி கறி கட்லெட் எல்லாருமே ட்ரை பண்ண தான் செய்கிறாங்க. பட் இந்த கறி வடை வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம பருப்பு சேர்த்து பண்ணக்கூடிய வடை வந்து இந்த அளவுக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லி நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் கறி வடையை பொரிச்சு எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு வீடியோலேயே வந்து தெரியும் வெளியே எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஸோ இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி, நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து அன்னைக்கு வந்து ஈவினிங் இஞ்சி டீயோட இந்த கறி வடையும் கறி கட்லெட்டும் வந்து பொரித்து சாப்பிட்ருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ரமதானுக்கு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்ஷால்லா இந்த மாதிரியான நிறைய பயனுள்ள வீடியோ வந்து உங்களுக்கு ரமதானில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள், எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Kayal Kitchen ஐடி இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது, அதுலேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். என் சிஸ்டரும் அவங்க சேனலில் வந்து ரமதான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் அந்த லிங்கையும் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய ரமதான் வாழ்த்துக்கள். இந்த ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.